ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் தேசிய தலைவர் டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா, கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் பரப்புரையில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து கடும் மனவருத்தம் தெரிவித்துள்ளார். விஜய் நடிகர் மட்டுமல்ல, மக்கள் கூடும் தலைவர் என்பதால் அரசு போதிய பாதுகாப்பு அளிக்காதது பெரிய தவறு எனவும், இந்த நிகழ்வுக்கு ஆளும் கட்சியும் அரசும் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். மேலும் இந்த சம்பவம் தமிழகத்தையே அல்ல, இந்திய அரசியல்வாதிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையை வெளிக்கொணர தனிநபர் கமிஷன் போதாது, எனவே முழுமையான விசாரணைக்காக இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். கரூர் பெருந்துயரத்திற்கு வன்மையான கண்டனம் தெரிவித்தார் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் தலைவர். செய்தியாளர் மகேஷ்.
அப்படிப்பட்ட சூழ்நிலைதான் இந்த இடத்தில் நடந்திருக்கிறது. கடந்த காலங்களில் திமுக நடைபெற்று நடத்திய கூட்டங்கள், மாநாடுகள் லட்சக்கணக்கானோரை வரவழைத்து நடத்திருக்கிறது. எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அவர்கள் ஆளும் கட்சியினர் அவர்கள் போகிற கூட்டங்களுக்கெல்லாம் ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து, மக்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து எந்த பாதிப்பும் இல்லாமல் நடத்துகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக எதிர்கட்சியினரும் அவர்களுக்கு பாதுகாப்பு பலப்படுகிறது. ஆனால் புதிதாக வந்துள்ள இந்த கட்சிகளுக்கு அந்தந்த கட்சியினுடைய கட்டமைப்புகள் அவர்கள் இன்னுமாக உருவாக்கப்படவில்லை. உருவானவர்களுக்கும் அதை பற்றிய செயல்பாடும் இல்லை. ஆனால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தமிழக அரசு. ஒரு தாயின் வயிற்றில் கர்ப்பம் உருவாகும் போதே அது சட்டத்திற்குட்பட்டு அரசினுடைய பிரஜையாக மாறுகிறது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு மக்கள் கூடுகின்ற இந்த கூட்டத்தை தமிழக அரசு உற்று நோக்கி கவனித்து அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்திருக்க வேண்டும். பாதுகாப்பு கொடுக்காததினால அவர்கள் கூட்டங்கள் மானாவாரியாக நின்று கொண்டிருந்தால தள்ளு முள்ளு ஏற்பட்டு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது பொதுமக்களை மட்டுமல்ல, அரசியல் தலைவர்களையும் தமிழக இந்திய அளவில் உலக அளவில் மன வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. உண்மை தன்மை அறிய வேண்டிய கட்டாயத்திற்கு மக்களும் தலைவர்களும் விரும்புகிறார்கள். ஆகினால இந்த தனிநபர் விசாரணை, நீதிபதியுடைய விசாரணை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் முழுமையான உண்மையான விசாரணை தேவை.
அதற்கு தமிழக அரசு உடனடியாக சிபிஐ விசாரணையை நீங்கள் மேம்படுத்த வேண்டும். சிபிஐ விசாரணைக்கு இந்த கரூர் சம்பவத்தை உட்படுத்த வேண்டும். இந்த சிபிஐ விசாரணை அறிக்கை முழுமையாக கிடைத்த பிறகுதான் உண்மையான நிலவரம் என்ன என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஆகினால அரசும் தவறு செய்திருக்கிறது, தாவாக்கின தவெக கட்சியினரும் தவறு செய்திருக்கார்கள், தலைமையும் அங்கு தவறு செய்திருக்கிறது, இதுல பொதுமக்களும் தவறு செய்திருக்கார்கள். விரிவான ஒரு விசாரணை வேணும்.
சரி, இந்த ஒரு நபர் கமிஷன் உங்களுக்கு திருப்தியாக இருக்குதா இல்லை என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
I don't like. ஒரு நபர் என்னங்க பண்ண முடியும்?
ம்.
இருபத்தஞ்சாயிரம் பேர் கூட்டம், நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்க, எல்லா கட்சி தலைவர்களும் பார்க்கறாங்க. ஒரு நபர் போய் என்ன விசாரிச்ச முடியும் சொல்லுங்க? அந்தந்த பேரண்டாண்ட அவங்க அம்மாவுக்கு தெரியுமா இவன் இங்க செத்துருந்தா வீட்டுல போய் விசாரிச்சா அம்மாவுக்கு என் புள்ள போனா வரும்போது போனா வந்தேன்வாங்க. பக்கத்துல இருக்கிறவனுக்கு சொல்ல தெரியுமா இவன் தான் என் பக்கத்துல இருந்தான்னு தெரியுமா? கூட்டம் தெரியாது. பரவலா அந்த பகுதியில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் விசாரிச்சு மீடியாக்கள் பல பேர் எடுத்திருப்பாங்க. அவங்க அவர் வரும் விஜய் வரும்போது எல்லாம் மீடியா எடுக்கும்போது ஒன்று ரெண்டு என்ன பண்ணும், அதில் அகப்படும். எல்லாரும் விசாரிக்கணும், ஆரம்பத்திலிருந்து விசாரிக்கணும். தவெக தலைவர் வந்து உடனே கிளம்பிட்டாரு, உடனே ஓடிட்டாரு, போயிட்டார், விசாரிக்கணும். பால் நாற்பது பேர் செத்துட்டு இருக்கிறான், நூறு பேர் ஆபத்துல இருக்கிறான். கட்சி ஜனங்கள் பொதுமக்கள் கொந்தளிக்கிற இடத்துல தனி ஒரு தலைவரா என்ன பண்ண முடியும்?